இந்த சீசன்ல இன்னும் அஞ்சு பேர் இறக்குங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனா அந்த அஞ்சு பேர் மிச்சம் இருக்கிற ஐம்பது நாள மக்கள் கஷ்டப்பட்டு, அதாவது வெளியில எதேதோ சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி இதை மூடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதெல்லாம் வேணாம், நீங்களே மூட்டு போற மாதிரி ஒரு வேலையை நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது ஷோக்குள்ள இது வந்து ரொம்ப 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 தவறான செட் பேட்டர்னா மாறிடுச்சு.
ஒரு ஒன் ஹவர்ங்கிறது ஒரு நம்ம எல்லாருமே சொல்றேன், ஆஸ் அன் ஆடியன்ஸா இப்போ நம்ம ரிவ்யூ பண்றோம். பட் ஆஸ் அன் ஆடியன்ஸா நம்ம வந்து வேற ஏதாவது சீரிஸ் பார்க்கலாம், மூவி பார்க்கலாம், இல்ல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் டெய்லி வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கு. வேற எதுவுமே கிரியேட்டிவா போடாம.
ஏங்க ஏங்க ஒரு குக் வித் கோமாளி ஷோவை ஒரு மணி நேரம் பாக்குறது, அதுல எவ்வளவு ஒர்க் பண்ணி அந்த ஒன் ஹவருக்கு பண்ற காமெடியை உங்களால இருபத்தி நாலு மணி நேரம் பண்ண முடியாது. அந்த ஒன் ஹவர்ல தான் அந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரி காமெடியை கொண்டு வந்து ஒண்ணு பண்ண முடியும்னா, இந்த ஷோக்குள்ள ஏங்க அந்த குக் வித் கோமாளியில இருக்கிற பத்து காமெடியன்ல ஏதாவது ஒரு ரெண்டு காமெடியன் உள்ள இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சமா கொடுத்து போட்டா கூட இங்க யாருக்காவது உள்ள வந்து என்டர்டைன்மெண்ட் கத்து கொடுக்கறதுக்காக யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள போட்டுருக்கலாம். அஞ்சு பேரை நீங்க பண்ணி அதுல ரெண்டு பேர் உங்களுடைய சாய்ஸா இருந்து அதுல ஒரு நாள் ஒரு நாள் எடுக்க போறதுதான் உங்க பேட்டர்னா இருந்ததுன்னா, அந்த முதல் அஞ்சுல ஸ்ட்ராங்கான நாலு பிளேயரை உட்கார வச்சு அந்த ஈஸி பிளேயரை எடுத்துருங்க. ரெண்டாவது நாள் ஸ்ட்ராங்கான பிளேயரை வச்சு ஈஸி பிளேயரா இருக்கிறவங்க தான் சாய்ஸா இருக்கிற மாதிரி வச்சு கனியை எடுத்துருங்க. கனியும் ரம்யா ஜோயும் எடுத்துருங்க. நான் நிஜமாவே இந்த கேமுக்கு அவங்க டோட்டலா வேஸ்ட். ஆனா இல்ல இல்ல நான் உண்மையிலேயே சொல்றேன், நீங்க ரம்யா ஜோவையும் கனி எடுத்தாலே போதும்.
அரோரா.
அரோராவை வச்சிருக்கிறது நான் என்ன சொல்றேன்னா, அரோராலாம் வந்து ரெண்டு பேரு நாமினேஷன்ல போனாங்க, நீங்க சும்மாவே வந்துருமான்னு கூப்பிட்டுருங்கன்ற.
ஆமா, அதுக்கு எதுக்கு நாமினேஷன் எவிக்ஷன்லாம்? ஓகே, அவங்க
அதுக்கு அது நாமினேஷனா வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க இதனால என்ன பண்ணுவீங்க, ரம்யாவுக்கு ஒரு வாரம் கொடுப்பீங்க, அது இன்னும் அட்டர் வேஸ்ட். இப்படி பார்த்தாலும் அரோராக்கு தான் சான்ஸ் ஹையஸ்ட் ப்ராப்பர்ட்டி. ஆனா இதை ரெண்டு பேரு தள்ளணும்னா நீங்க ரம்யா ஜோ கனியை நகர்த்துங்க.
இவங்க இவங்க தப்பு இல்ல சார், சேனல் கண்டஸ்டன்ஸை சூஸ் பண்ணது தான் தப்பு. இவங்க அவங்க இன்னும் கிரியேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான ஆளுங்களா போட்டிருந்தா.
அவங்க சூஸ் பண்ணல. இவங்களுக்கு இவ்வளவு நாள் ஃபைன் டியூன் பண்ணியும் இல்ல அப்படின்னா நீங்க அதிரடியா சில விஷயங்கள் பண்ணணும். அப்புறம் தான் it it is going to be it's going to be a gang. ஒரு பேங்க் இருக்கணும்னா அது அப்படி பண்ணாதான் ஆகும். இங்க கேங் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது இல்ல. ஆனா இன்னைக்கு எனக்கு வந்து I was totally frustrated, so disappointed, show was absolutely zero.
yeah.
இந்த மாதிரி கிரியேட்டிவ் பாயிண்ட் எல்லாம் இவனுங்கள்ட்ட கொடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க. கொடுத்த வாடகைக்கு வாங்கின பொருள்லாம் திருப்பி கொண்டு போய் ஆர்ட் ப்ராப்பர்ட்டிஸ் கிட்டே கொடுத்துருங்க. இந்த இந்த டாஸ்க்கை ரெண்டு நாளா நிறுத்தி நீங்க இதுக்கு லாய்க்கலன்னு சொல்றதுதான் இவங்களுக்கு மூணாவது நாள் நீங்க கொடுக்குற மிகஸ்ட் பனிஷ்மெண்ட். நடிகர்கள் வேற எதாவது சொல்லிக்கிறானுங்க இவனுங்க.